இந்த அறிகுறிகளில் 3 அல்லது அதற்கு மேற்பட்டவை உங்களிடம் இருந்தால், உங்கள் தைராய்டு செயலிழந்து போகலாம். அது உங்களுக்கு தெரியாமலேயே இருக்கலாம். இது உங்கள் உயிரைக் காப்பாற்றக்கூடும். Hypothyroidism மில்லியன் கணக்கானவர்களை பாதிக்கிறது. ஆனால் மருத்துவர்கள் ஆரம்ப அறிகுறிகளை தவறவிடுவதால் கண்டறியப்படாமல் போகிறது. உங்கள் தைராய்டு உங்கள் உடலில் உள்ள அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது. மேலும் அது செயல்படாமல் போகும்போது இந்த 9 எச்சரிக்கை அறிகுறிகள் முதலில் தோன்றும். முதலாவதாக, நீங்கள் எவ்வளவு தூங்கினாலும் நீங்கள் சோர்வடைகிறீர்கள். உங்கள் தைராய்டு ஆற்றல் ஹார்மோன்களை உருவாக்கவில்லை. இரண்டாவதாக, அதே உணவுகளை சாப்பிடுவதால் உங்கள் எடை அதிகரிக்கும். உங்கள் வளர்சிதை மாற்றம் உண்மையில் மெதுவாக ஊர்ந்து செல்கிறது. மூன்றாவதாக, எண்ணெய் உற்பத்தி நின்றுவிடுவதால் உங்கள் தோல் வறண்டு செதில்களாக மாறும். நான்காவதாக, உங்கள் தலைமுடி மெலிந்து உதிரத் தொடங்குகிறது. பலவீனமான தைராய்டு ஹார்மோன்கள் முடி வளர்ச்சியை ஆதரிக்க முடியாது. ஐந்தாவது, மற்றவர்கள் நன்றாக உணரும்போது நீங்கள் எப்போதும் உறைந்து போகிறீர்கள். உங்கள் உடலால் வெப்பத்தை சரியாக உருவாக்க முடியாது. ஆறாவது, உங்கள் குடல் மெதுவாக இருப்பதால் நீங்கள் தொடர்ந்து மலச்சிக்கலுடன் இருக்கிறீர்கள். ஏழாவது, உங்கள் முகம் திரவம் தேங்கி வீங்கியதாகவும் வீங்கியதாகவும் தெரிகிறது. எட்டாவதாக, உங்கள் இதயத் துடிப்பு குறைகிறது. இதனால் நீங்கள் பலவீனமாகவும் தலைச்சுற்றலாகவும் உணர்கிறீர்கள். ஒன்பதாவது, மூளை மூடுபனி. தைராய்டு ஹார்மோன்கள் உங்கள் மூளை செயல்பாட்டை கட்டுப்படுத்துவதால் மூளை மூடுபனி மற்றும் மனச்சோர்வு ஏற்படுகிறது. உங்களுக்கு என்ன அறிகுறிகள் தெரியும்? கருத்துகளில் எனக்கு தெரியப்படுத்துங்கள்.